கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம். இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். என்னோட கணக்குப்படி பதினோரு வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். பதினோரு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. பதினொன்று ப்ளஸ் பத்தொம்போது முப்பது, முப்பது வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி வக்ரம். இந்த சனி வக்ரம் எப்படி இருக்கும்? பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இப்போ சனியுடைய தசையில தான் வரீங்க. இந்த படிக்கிற காலகட்டத்தில் சனி பகவான் வந்து எந்த நட்சத்திரத்துல வக்ரமாகிறார்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வக்ரமாகிறார். பின்னோக்கி வர்றதுனால பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் வக்ரமாகிறார். அந்த நட்சத்திராதிபதி அப்படிங்கிறவர் யாரு? இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னாக்கா சனியுடைய நட்சத்திரம், ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், பனிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அதே பூரட்டாதி அப்படிங்கிறவர் ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடியவர், குருவுடைய நட்சத்திரம். இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், அதாவது எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னாக்கா உங்க ராசிக்கு பதினோராம் இடம், பன்னிரெண்டாம் இடம், ராசி ரெண்டாம் இடம், இந்த நான்கு ராசிகள்ல இருக்கக்கூடிய, அதாவது இந்த ராசியாதிபதிகளோட நட்சத்திரத்துல சனி பகவான் வக்ரமாகிறார். தசாபுத்தி ரீதியாக படிக்கிற காலகட்டத்துல பெருசா உங்களுக்கு டிஸ்டர்பை கொடுக்காது. சனி தசை அப்படிங்கிறது பெருசா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. தசாபுத்தி சரியில்லைன்னா மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம் ஒரு சில பேருக்கு. ஆனால் ஜென்ம சனியில ஒரு சில தடைகள் இருந்திருக்கலாம். படிப்பு விட்டுட்டு வெளியே போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை, இல்லை படிப்புல மந்த நிலை, சரியான நீங்க முயற்சி பண்ணி படித்தோம் அதுக்கு உண்டான ஸ்கோர் பண்ண முடியாம இருக்கிறது, இது எல்லாமே ஓரளவுக்கு இப்போ கண்ட்ரோல் ஆகும், நல்லாவே இருக்கும். இப்போ பழைய நிலைமைக்கு வந்துருவீங்க. இப்போ நல்லா படிக்கிற பசங்களாம் இப்போ நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துருவீங்க. ரொம்ப டல்லா இருக்கிறவங்க கூட கொஞ்சம் பிரைட் ஆயிடுவாங்க, அந்த அளவுக்கு வந்துடும். இந்த சனி வக்கர காலம் அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் சனி பகவான் வக்கரமாகிறார். உங்களுடைய சுய ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணாலோ, இல்லை நீசமாக இருந்து தசை பண்ணாலோ, அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் அறிந்து தசை பண்ணியிருந்தா மட்டுமே கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். அது கூட ஜென்ம சனியில மட்டும்தான். இப்போ அது மாதிரியான ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருபது இருபத்தி ஒரு வயசுக்கு மேல முப்பது வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் சனி தசை எடுத்திருக்கிறேன். இப்போ சனி தசையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இது வேலை வாய்ப்பெல்லாம் தேடக்கூடிய இடத்துல இருப்பீங்க. இது வரைக்கும் வேலையெல்லாம் நிறைய தடையை கொடுத்துருக்கும், நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். ஏன்னா வெளிநாட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வேலை தேடினாலும் சரி, இல்லை இங்கேயே ஒரு வேலை தேடினாலும் சரி, நிறைய தடைகளை கொடுத்துருந்தா இப்போ தடை இருக்காது, ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு தான். ஏன்னா சனி தசை இல்லையா, உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து. சனி தசையை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே நெகட்டிவாக தான் சொல்லுவேன். ஏன் நெகட்டிவாக சொல்லுவேன் அப்படின்னாக்கா, இந்த இள வயதுல, அதாவது இருபது இருபத்தி ஒரு வயசுக்கு மேல அந்த அளவுக்கு பெருசா நன்மைகளை செய்யாது. உங்க சுய ஜாதகத்துல வந்து மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. இப்போ மூணாம் இடத்துல இருந்தா நீசம், அது இப்ப நீச வக்கரமா இருந்தா பரவாயில்ல. அது மாதிரி மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணியிருந்தால் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ராகுவோட சேர்ந்து இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இது தவிர்த்து வேற எங்க இருந்தாலும் ஆவரேஜ் பலன்களை தான் இந்த சனி பகவான் தசையில சொல்ல முடியும். இந்த வயது காலகட்டத்தில் இப்போ வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா வேலை வாய்ப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்க முயற்சி பண்ணணும். ஏன்னா ஏழரை சனி போயிட்டு இருக்கு இல்லையா, அதுக்காக வந்து ரொம்ப பாசிட்டிவாகவும் சொல்ல முடியாது. நல்லா இருக்கும் ஓரளவுக்கு, ஜென்ம சனியில இருந்த மாதிரி இருக்காது.
திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க, திருமணத்தெல்லாம் கொடுத்துரும். அஞ்சாம் இடத்துல குரு தடைகளை கொடுக்காது திருமணம் சார்ந்து. இது வரைக்கும் திருமணத்துல தடைகள் இருந்துச்சுன்னா அந்த தடைகள் மாறும். ஏன்னா ஜென்ம சனியில கூடி வந்திருக்காது, நல்ல வரன்கள் கூடி வந்திருக்காது, வந்திருந்தா கூட அவங்க வேணான்ட்டு போயிருப்பாங்க. இது மாதிரி ஒரு சில பேர் வந்து அந்த வரனே திரும்பி வருவாங்களா, ஒரு நல்ல வரன் வந்துட்டு போச்சு, அது வர வரமாட்டேங்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இப்ப வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திருமணம் சார்ந்த முன்னேற்றம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா அது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு, தாராளமா மாறும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பாத்தீங்கன்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு, அதாவது இந்த சனி பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ, அப்படி இல்லை பகை கிரகமா இருந்தாலோ, இல்ல அந்த கிரகம் வந்து ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தாலோ, இப்ப அந்த காரகத்துவம் அடி வாங்கியிருக்கும். அதாவது திருமணம் சார்ந்து கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் அது மாதிரி வந்திருக்கும். அப்படி இல்லை அதெல்லாம் கூட பரவாயில்ல. மற்றபடி வேலை வாய்ப்புல ஒரு சில பேருக்கு பிரச்சனை கொடுத்துருக்கலாம், தொழில பிரச்சனை கொடுத்துருக்கலாம். அதாவது அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்தால், இல்ல சனி பகவானுக்கு பகை கிரகமா இருந்தால், அப்ப அந்த காரகத்துவம் அப்படிங்கிறது ஒண்ணு தொழில் ஸ்தானாதிபதியா இருக்கலாம், இல்ல வேலைக்கு சொல்லக்கூடிய இடமா இருக்கலாம், அப்படி இல்ல திருமண பாவத்தை சொல்லக்கூடிய இடமா இருக்கலாம், இல்ல பண வரவுக சொல்லக்கூடிய இடமா இருக்கலாம். எந்த பாவகத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் அந்த பாவகம் இப்ப அடி வாங்கியிருக்கும், அது மூலியமா பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அது எல்லாமே கிளியர் ஆகும். இப்ப திருமண ரீதியா உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, கிளியர் ஆகும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கு, ஒற்றுமை இல்லாம இருக்கும் அப்படின்னாக்கா இப்போ ஒற்றுமை வரும். பிரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இது மாதிரி. ஆனா அந்த புத்தி முடியணும், அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, அந்த காலம் அப்படிங்கிறது முடியணும். அந்த டேட் அப்படின்னு முடிஞ்ச பிறகு வேற புத்தி ஆரம்பிக்கும் போதுதான் அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆகும். உங்களுக்கு திருமண ரீதியா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. வேலை ரீதியா முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் வேற வேலை பார்க்கலாம்னா இப்ப வேற வேலை பார்த்துக்கலாம். நீங்க தாராளமா நீங்க ட்ரை பண்ணீங்கன்னாக்கா வேற வேலை கிடைக்கும். உத்தியோக அதாவது மாற்றங்கள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. ப்ரொமோஷன் கேட்டிருந்தாலும் ப்ரொமோஷன்ல ஓரளவுக்கு தடை தாமதங்களோடு கிடைக்கும். ஏன்னா ஏழரை சனி இருக்கிறதுனால தடை தாமதங்களோட நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கலாம் கூட கொஞ்சம் முன்ன பின்ன கிடைக்கும். முப்பது வயசுக்கு மேல நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை. புதனை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்ல. ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். ஏழரை சனியில அஷ்டமாதிபதி தசைக்கு ஒரு பலன் கன்ஃபார்மா கொடுத்தே தீரும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதிக்கு ஒரு பலன் கொடுத்தே தீரும். ஒரு பக்கம் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்துல எந்த பாவகம் வந்து ரொம்ப வீக்கா இருக்கோ, வேலை சம்பந்தப்பட்ட பாவகமா இருந்துச்சுனாக்கா வேலையில பிரச்சனை கொடுத்துருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட பாவகமா இருந்தா திருமணத்துல பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம இருக்கிறது, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்கறது, அது மாதிரி ஜென்ம சனியில கொடுத்துருக்கலாம். இது வந்து வீட்டுல யாருக்காவது ஏழரை சனி அஷ்டம சனி ஏதாவது இருந்துச்சுனாக்கா இந்த இந்த ப்ராப்ளம் வந்து கூடிய வந்திருக்கும், அதிகமா வந்திருக்குன்னு வச்சுங்களேன். வீட்டுல யாருக்கும் ஏழரை சனி இல்லை, அஷ்டம சனி இல்லை, உங்களுக்கு மட்டும் தான் போயிட்டு இருக்குன்னாக்கா ஓரளவுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்ற பட்சத்துல ரெண்டு பேருக்கு ஏழரை சனி இருக்கு, ஒருத்தருக்கு அஷ்டம சனி இருக்கு, ஏதோ ஒண்ணு சனி சம்பந்தப்பட்ட தசை நடக்குது அப்படின்னாக்கா ப்ராப்ளம் வந்து கொஞ்ச நாள் ஆகும், அது பிரச்சனை கிளியர் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். ஏன்னா இந்த தசை அப்படிங்கிறது அது மாதிரி. ஏன்னா அஷ்டமாதிபதி தசையில நிறைய அவமானப்படுத்தும், வேலை செய்யக்கூடிய இடத்துல சரி, குறிப்பா பெண்களுக்கு வந்து வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள இல்லைனாக்கா மாமியார் மருமக சண்டை, இது மாதிரி. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய நெருக்கடிகள், பக்கம் அக்கம் எல்லாமே வந்து உங்களை ரொம்ப எதிரிகளா பார்க்கக்கூடிய சூழ்நிலை, இது மாதிரிலாம் நிறைய வந்திருக்கும் அந்த ஜென்ம சனியில. இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்ப சேர்ந்து வரும், சொந்த பந்தங்கள் சேர்ந்து வரும். எதெல்லாம் பிரிஞ்சு போச்சா, நண்பர்கள் வட்டாரம், வேலை ரீதியா கொஞ்சம் பிரச்சனை கொடுத்தது, மன அழுத்தத்தை கொடுத்தது, சொந்த பந்தங்கள் பெண்களுக்கு வந்து மாமியார் மருமக சண்டை, இது எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, கூடுதலாவே இருக்கு. ஏன்னா ஜென்ம சனி அப்படிங்கிறதே முடிஞ்சு போச்சு. ரெண்டாம் இடத்துல சனி, இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு பெருசா கெடுபலங்கள் கொடுக்காது. இது வந்து புதனுடைய தசை அப்படிங்கிறதுனால இப்பதான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு ஒரு பலன் கொடுக்கும். வேலை ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. தொழில் செய்றீங்களா, இப்ப ஆண்களா இருந்தீங்களா சரி, பெண்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்றீங்களா, தொழில் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இது சனி வக்கரத்துல மட்டும் இல்ல, சனி வக்கர நிவர்த்தியான பிறகு இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாம் இடத்துல தான் சனி, பொருளாதார வரவு கண்டிப்பா கொடுக்கும் உங்களுக்கு. தசை இது வந்து அருமையான தசை. ஏன்னா நான் சனி தசைக்கு இப்படி நான் சொல்லலை, புதன் தசைக்கு ஒரு பக்கம் வந்து வருமானத்தை கொடுக்கும், வேலை கொடுக்கும், ஒரு பக்கம் ஏதாவது ஒரு பிரச்சனையை வைக்கலாம். அதாவது வர வருமானம் இருக்கு இல்லையா, அது ஏதாவது செலவாயிட்டே இருக்கும். ஆனா ஏழரை சனி முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஒரு ப்ராப்பர்ட்டியா இருக்கும், ஏதோ ஒரு சேமிப்பு மாதிரி இருக்கும். ஆனா இப்ப வந்து சேமிப்பு மாதிரியே இருக்காது. வர்றதும் போறதும் எதுவுமே தெரியல, என்னன்னே தெரியல, என்ன ஆகும்னே தெரியல. எதிர்காலத்தை பத்தின ஒரு பயமும் வந்துட்டு போகும். மரண பயத்துல கூட ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம் இந்த புதன் தசையில. ஏன்னா அஷ்டமாதிபதி சும்மா சொல்லக்கூடாது. அஷ்டமாதிபதினாக்கா சாதாரண விஷயம் கிடையாது. அவர் கெட்டு போய் தசை நடத்துறான்னு வச்சுக்க, சொல்லவே தேவையில்ல. நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா சூப்பர். இதுல வந்து ஒரு சில பேருக்கு வந்து வேலை இழப்பு அது எதுவுமே இல்லை, நல்லாவே இருக்குது ஏழரை சனியில, அப்படியே இருக்குது ஒரு சில பேருக்கு. ஏன்னா அந்த ஏழரை சனியில அவர் ஆட்சி உச்சத்துல இருந்து தசை பண்ணால் நல்ல ஒரு வளர்ச்சி. அதே மாதிரி அவர் அஸ்தங்கமாகவோ வக்கரமாகவோ அவருடைய காரகத்துவங்களை இழந்து, புதனுடைய காரகத்துவங்களை இழந்து தசை பண்ணால் நிறைய கெடுபலன்களை கொடுத்துருக்கும். இந்த கெடுபலன்கள் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நாற்பத்தி ஏழு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. இப்ப கேது தசையில யார் யாரெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா, உங்க சுய ஜாதகத்துல செவ்வாயோட வீட்டுல இருக்கு, இல்லைன்னா செவ்வாயோட சேர்ந்துருக்கு, சந்திரனோட வீட்டுல இருக்கு, இல்ல சூரியனோட வீட்டுல இருக்கு, இல்ல அந்த ரெண்டு கிரகத்தோட சேர்ந்துருக்கு அப்படின்னாக்கா ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த டைம் தான் உங்களுக்கு வந்து ஒண்ணு கடன் பிரச்சனை கொடுக்கும், இல்லைன்னா நோய் நொடி பிரச்சனைகள் கொடுக்கும். இது மட்டும்தான். மற்றபடி வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு இந்த கேது தசையில வேலையில நல்ல ஒரு மாற்றம், தொழிலும் நல்ல ஒரு வளர்ச்சி. இப்ப வந்து பணம் ஏதாவது லாக் ஆயிருந்தா, ஏன்னா குறிப்பா எல்லாருக்குமே சொல்லலாம், உங்களுக்கு ஜென்ம சனியில மணி லாக் ஆயிருக்கு. அது மாதிரி எதனா மணி லாக் ஆயிருந்துச்சுனாக்கா இப்ப எல்லாமே திரும்பி வரதுக்காக வாய்ப்பு இருக்கு. ஐம்பத்தி ஏழு வயசுல இருந்து எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை அருமையா இருக்கும். இது பாக்கியஸ்தானாதிபதி தசை. ஒரு சில பேருக்கு வந்து கடனை கொடுக்குது அப்படின்னாக்கா ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும். சுக்கரதசை வந்ததுலேருந்தே சரியில்லை அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய பிரச்சனை கொடுத்துருக்கும். இந்த பாக்கியஸ்தானாதிபதி அப்படின்றவர் இந்த ராசிக்கு எப்படி இருக்கணும்?
யோக கிரக நட்சத்திரத்தோடு இருக்கணும், யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு இருக்கணும், யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நல்லாவே இருக்கும். அது வந்து ஆட்சி வீட்டில் இருந்தாலே சிறப்பு, உச்ச வீட்டில் இருந்தாலும் சிறப்பு. உச்ச வீட்டில் இருந்தாலும் வக்கரமாக இருக்கக்கூடாது. அது மாதிரி அந்த காரகத்துவம் பாதிக்கப்படும். அது மாதிரி இது மாதிரி இருந்துச்சுனாக்கா, அதாவது ஆட்சி வீட்டில் உச்ச வீட்டில் இருந்துச்சுனாக்கா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை, அதாவது இந்த காலத்திலேயே நல்லா இருப்பாங்க ஒரு சில பேர். மற்றபடி யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு சேர்ந்திருக்கணும், யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்தோடு இந்த சுக்கிர பகவான் இருந்துச்சுனாக்கா உங்களுடைய வளர்ச்சிகள் அபரிவிதமான வளர்ச்சிகளா இருந்திருக்கும். அதே மாதிரி அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரமோட இருந்தால் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானங்கள் இருந்தால், ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தாலும், ராகு கேது கூட சேர்ந்து இருக்கலாம், தப்பில்லை. ஆனா மூணு பத்து பதினொன்னு ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணுச்சுன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆறு எட்டு பன்னெண்டோ மறைவு ஸ்தானமோ இல்லை அவயோக நட்சத்திரமோ ஏறக்கூடாது இந்த சுக்கிர பகவான். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஜென்ம சனியில ஒரு காட்டு காட்டி இருக்கும், அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இது கடன் பிரச்சனை தான் அதிகமாக கொடுத்துருக்கும். கடன் இருக்கு அப்படின்னாக்கா இப்போ ஓரளவுக்கு கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. தொழில இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் வேணாம், பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இல்லை தொழிலை மாத்தி பண்றது, இடத்த மாத்துறது, இது மாதிரி யாரையாவது நம்பி பணம் கொடுக்கறது, இது மாதிரி மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நீங்க எம்ப்ளாயா இருக்கிறீங்க, உங்களுக்கு ப்ராப்ளம் வராது, நல்லாவே இருக்கும். வேலையில மாற்றம், இடமாற்றங்கள் அது மாதிரி வந்துடும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சுப விசேஷங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கும். ப்ராப்பர்ட்டி ரீதியாக நல்ல ஒரு யோகம். இப்போ கடன் கேட்டிருந்தா கடன் கிடைக்கும். அதாவது இப்போ வண்டி வாகனத்துக்காக நீங்கள் ஒரு லோன் வாங்குறீங்க வேலையை வச்சு, இல்லை ஒரு தொழில், அதாவது தொழில் செய்யறதுக்காக நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு லோன் கேட்குறீங்க, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் சாங்ஷன் ஆகிடும். பண வரவுகளை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ர காலம். ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கு, அதே சிறப்பு. தெளிவான முடிவு எடுப்பீங்க. எழுபத்தி நாலு வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் சூரிய தசை, எண்பது வயசுல இருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் சந்திர தசை. இந்த ரெண்டு தசையை நான் ஏன் சேர்த்து சொல்றேன்னா, பின்னாடி வரக்கூடிய தசைகள் இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. இது ஆறாம் அதிபதி தசை, ஏழாம் அதிபதி தசை. அதாவது ஏழாம் அதிபதினாக்கா சூரியன், ஆறாம் அதிபதினாக்கா சந்திரன். நீங்க தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. கடன் சுமை வேண்டாம். ஆனால் கொடுத்த பணம் இப்போ வரும், வாங்கின பணத்தை கொடுக்கலாம், வருமானம் வரும். செய்யக்கூடிய தொழிலில் ஓரளவுக்கு வருமானத்தை நீங்க பார்க்கலாம். இருந்தாலும் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை, உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனம் தேவை. இது கண்டிப்பா ஒரு ஒன்று நோயை கொடுக்கும், இல்லைன்னா கடனை கொடுக்கும். இந்த வயது காலகட்டத்தில் வர சூரிய சந்திர தசைகள் ஒன்று கடன் அல்லது நோய், இது மாதிரி வந்து கொடுக்கும். அதனால இந்த சனி வக்ரமாகும் போதெல்லாம் மனசு சார்ந்த பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு வந்து நீங்க கோயில் குளம் போறது, இல்லைனாக்கா குலதெய்வ வழிபாடு, இல்லை உங்களுக்கு பிடிச்ச சாமி, அதாவது கடவுளை வழிபாடு பண்றது, எந்த கோயிலுக்கு வேணாலும் போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஏற்றமிகு காலமாக இருக்கும். நன்றி.